Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு வருஷத்துக்கு 80 லட்சம் வேலைகள் அப்படின்னு தேவைப்படுது இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து 3.8% கொண்டு வந்துட்டாலும் இவ்வளோ வேலை வாய்ப்புக்கான அவசியம் அப்படிங்கிறது எப்படி சார் வருது? எக்கனாமிக் சர்வேல சொல்லியிருக்க இன்னொரு விஷயம் என்னன்னா, சைனால இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கும் சைனாக்கும் ஆல்ரெடி நிறைய டெரிட்டோரியல் ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல இது சாத்தியமாகுமா சார்?
இந்த கேபிட்டல் கெயினை பற்றி ஒரு 2-3 நாளாக தவறான தகவல்களை எல்லாரும் கொடுத்துட்ருக்காங்க. கூடவே ஷேர் மார்க்கெட் குறைஞ்சி போச்சு அதனால தான் அப்படின்ற மாதிரி தப்பான ஒரு தகவலும் கொடுத்துட்ருக்காங்க. annamalai ஐயா உங்களுக்கு 4 நாளைக்கு முன்னாடி கேட்டார், ஐயா 41 லட்சம் விவசாயிகள் தமிழ்நாட்டில் இருந்தாங்கன்னு சொன்னீங்களே, குறையலை குறைச்சிட்டீங்க.
குறைஞ்சிருக்கு.
நேற்றுக்கு நிர்மலா சீதாராமன் நம்ம சொன்னாங்க இல்லையா, 10 வருடமாக மத்திய அரசனுடைய எந்த ஸ்கீமையுமே வெஸ்ட் பெங்கால் நிறைவேற்ற மாட்டேங்குது.
ஆந்திராக்கு கடன் வாங்கி தருவதற்கு உதவி பண்றதா சொல்லியிருக்காங்க, ஒரு வேர்ல்டு பேங்க்லயோ இல்லை ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்லயோ.
ஆமாம், கரெக்டாக சொல்கிறீங்க. It will be arranged அப்படி தான் அழகாக சொன்னாங்க.
ஆனா okay, மல்டிலேட்டரல் ஏஜென்சி மூலமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஓகே சார். ஆனா பீகாருக்கு கிராண்ட் தானே சார் இது?
எலெக்ஷன் முடிஞ்சு தானே வந்தது.
எலெக்ஷன் முடிச்சதுக்கு அப்புறம்
ஆக ஒரு bjp அதெல்லாம் பார்க்கவே பார்க்காது. இந்த எலெக்ஷனு வருது, தேர்தல் வருது, அதெல்லாம் பார்த்துட்டே இருக்காது.
சில கட்சிகள் சொல்ற விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு பாஜகவுக்கு வாக்களிக்கிறதுனால வஞ்சிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
1,03,000 கோடி கொடுத்தாங்களே 2021-22. அப்போ நீங்கள் எத்தனை பர்சன்ட் வாக்கு போட்டிருந்தீங்க? ஒரு மத்திய அரசு அலாட்மெண்ட் பண்ணுறதுங்கிறது வந்து ஃபினான்ஸ் கமிஷன் எப்படி சொல்லியிருக்கோ அப்படித்தான் பண்ண முடியும். வரி வாங்குவது என்பது ரொம்ப நாட்களாக இருந்துட்டு இருந்தது, கட்டாமல் இருந்தாங்க. இன்னைக்கு கட்ட வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு வந்துருச்சு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் துக்ளக் வாசகர் tds ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல மத்திய அரசு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி எக்கனாமிக் சர்வே கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க சார். அதுல வந்து சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு 80 லட்சம் வேலைகள் அப்படின்னு தேவைப்படுது இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து 3.8% கொண்டு வந்துட்டாலும் இவ்வளோ வேலை வாய்ப்புக்கான அவசியம் அப்படிங்கிறது எப்படி சார் வருது?
இல்லை, அது வந்து ஒரு தொலைநோக்கில் நீங்கள் இப்போ 78 லட்சம்னு இப்போ சொல்லியிருக்கிறது, அடுத்த 10 வருடத்தில் 81 லட்சம் வரைக்கும் ஒரு ஒரு வருடமும் உயரணும் அப்படிங்கிறது. 81 லட்சம்ங்கிறது கிட்டத்தட்ட 28 மாநிலம், யூனியன் பிரதேசம் எல்லாம் சேர்ந்து கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு தான் நிர்மலா சீதாராமன் அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 1 கோடி பேர் வரைக்கும் இன்டர்ன்ஷிப் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்ன்ஷிப் கொடுக்கறதுங்கிறது வந்து கம்பெனிக்கு உங்களை அறிமுகப்படுத்துறது.
வேலைவாய்ப்பு கிடைச்சா இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னா உங்களை அறிமுகமாகும், அந்த இன்டர்வியூ வச்சுக்கிட்டு நீங்கள் பாஸ் ஆகலாம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபாய் வரைக்கும் இந்த இன்டர்ன்ஷிப்லேயே கிடச்சிரும் அப்படின்னு சொன்னால் கம்பெனியும் என்ன பண்ணும்? ஒரு ஒரு கம்பெனியும் சராசரியாக இப்போ டாப் 500 கம்பெனிஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, நாம் ஆட்களை எடுத்துப்போம், எடுத்து முயற்சி பண்ணுவோம் விரிவுபடுத்துவதற்கு. இப்போ என்ன பண்ணுவாங்க, செலவு கணக்கை வச்சுக்கிட்டு கிரீமி லேயரை மட்டும் எடுக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அதாவது அதிக படித்த மெத்த படித்தவர்களை மட்டும் எடுக்கிறதுக்கு பார்ப்பாங்க, அல்லது ரொம்ப வயசு கம்மியாக உழைக்கக்கூடிய இளைஞர்களை மட்டும் எடுப்பாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் பலரை எடுப்பதற்கான முயற்சியை பண்ணுவாங்க. அந்த பர்டிகுலர் சர்வே கொடுத்ததனுடைய அடிப்படையில் தான் நாம் வந்து இந்த இன்டர்ன்ஷிப்புங்கிற மேட்டரை இந்த பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் அம்மா கொண்டு வந்திருக்காங்க. அதை இந்த 500 கம்பெனி அடாப்ட் பண்ணணும். 1 கோடி பேர் 500 கம்பெனி, 500னா டாப் 500 கம்பெனிஸ், ஏதாவது சின்ன காமசமா கம்பெனியில் எல்லாமே பெரிய கம்பெனிஸில் தான் அடாப்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது இவங்களுக்கு வந்து ஒரு அது எத்தனை நாள் வேணால் இருக்கலாம், இன்டர்ன்ஷிப்புங்கிறது எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கலாம், 3 மாதம் கூட இருக்கலாம். அதுக்குள்ளே இவன் தன்னுடைய திறமையை காட்டி அந்த இடத்துல வேலைக்கு சேர்ந்துருவான். அப்படி சேருவதன் மூலமாக வருடத்துக்கு 80 லட்சம் பேர். ரொம்ப டார்கெட்டை சுருக்கினீங்கன்னா 365 பெருக்கி அதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கையடக்க சூழ்நிலையில தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அதை நாம் எட்டணும், எட்ட முடியும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவ்வுலகத்திலேயே இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் தொகை இந்தியாவுக்கு தான் இருக்குது. ஒர்க் ஃபோர்ஸில் கூட சைனாவை விட நம்ம அக்கம் பக்கத்துக்கு வந்துட்டோம். ஸோ இதை பயன்படுத்திக்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும்.
ஸோ வருஷத்துக்கு இந்த 80 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கணும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோட கொண்டு வந்து தான் இந்த இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கு அடுத்து சைனாவை பத்தி பேசிட்டு இருந்தீங்க. எக்கனாமிக் சர்வேல சொல்லியிருக்க இன்னொரு விஷயம் என்னன்னா, சைனால இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கும் சைனாக்கும் ஆல்ரெடி நிறைய டெரிட்டோரியல் ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல இது சாத்தியமாகுமா சார்?
இல்லை, சைனாலேருந்து எம்ப்ளாய்மெண்ட்டை நம்ம கொண்டு வர சொல்லலை, இன்வெஸ்ட்மெண்ட்டையும் கொண்டு வர சொல்லலை.
இன்வெஸ்ட்மெண்ட்
சைனாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்கள அங்கே நிறைய பிரச்சனை இருக்குங்கிறதுனால அங்கேருந்து இந்தியாவுக்கு நம்ம டைவர்ட் பண்ண சொல்கிறோம். அதாவது முதலீட்டாளர்கள் சைனாவை விட இந்தியாவை ப்ரிஃபர் பண்ணுறதன் மூலமாக நிறைய நல்ல விதங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை முயற்சி பண்ணுறோம். G20 பண்ணும்போதே இதே காங்கிரஸ் G20யில் தலைவராக இருந்திருந்ததுன்னா எல்லாம் டெல்லியில் உட்காந்து பண்ணியிருக்கோம், மொத்த வேலையும் டெல்லியில் பண்ணியிருக்கோம். ஆனால் modi ஐயா என்ன பண்ணார், இந்தியா பூரா அந்த மீட்டிங்ஸை நடத்தினார். ஒரு ஒரு முக்கியமான இடத்துலையும் மீட்டிங் நடத்தினார். அந்த மீட்டிங் நடத்தும் போது அந்த ஊரை பார்க்குறாங்க, ஓ இந்தியாங்கிறது இவ்வளோ பெரிய விஷயம், இத்தனை வளம் குழந்த ஒரு இடம், ஒவ்வொரு இடமும் இவ்வளோ தூரத்துக்கு முன்னேற்றத்தோடு இருக்குது அப்படின்னு பார்க்க ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் சின்ன சின்னதாக modi ஐயா பண்ண ஒரு நல்ல விஷயங்கள். அதன் மூலமாக சைனாக்கு போகிற முதலீடுகளை இங்கே திசை திருப்பி விடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்குது. இதுக்கும் டெரிட்டோரியல் ப்ராப்ளத்துக்கும் என்றைக்குமே சம்பந்தம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்துட்டு இருந்தா ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடத்துறதுல எந்த ப்ராப்ளமும் இல்லை.
பிரச்சனை வருதே சார்.
ஆனால் கிரிக்கெட் மேட்ச் நடத்துறதுனாலே போர் வர்ற அளவுக்கு மோசமாயிடக்கூடாது. ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்ததே மிகப்பெரிய போராயிடக்கூடாது. போர் நடக்கும்போது இது நடக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் நாம ஏன் பாகிஸ்தானோட விளையாடாமல் இருந்தோம் அப்படின்னா, அவங்க அழுகுனி ஆட்டத்தையே தொடர்ந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் என்ன சொன்னோம், உலக அளவில் ஏதாவது போட்டி இருந்தால் தான் பாகிஸ்தானோட விளையாடுவோம், உங்களோட தனியாக விளையாடவே முடியாதுன்னு சொல்லி பல நாட்களாக முடிவு எடுத்துட்டோம். சைனாக்கும் நமக்கும் டெரிட்டோரியல் வாருன்னு ஒன்று இல்லவே இல்லை. இருந்தது, கிட்டத்தட்ட பெரிய அளவில் இருந்தது. இன்னைக்கு சைனா அந்த மாதிரி ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கும்னு சொன்னால் ஜப்பான் அதை எதிர்க்கும், அமெரிக்கா அதை எதிர்க்கும், ஈரான் நாடுகள் பூரா அதை எதிர்க்கும். ஏன்னா இந்தியாவுக்கான அவசியங்கள் இந்த நாடுகள் எல்லாம் உணர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட 14 நாடுகள் இந்தியாவை modi ஐயாவை கௌரவிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரியான பெருமை எந்த பிரைம் மினிஸ்டருக்கும் இருந்ததில்லை, உண்மையை சொன்னால். ஸோ இது எல்லாமே இந்தியாவை நோக்கி FDI முதலீடுகள் நிறையா கொண்டு வருவதற்கான முயற்சியாக தான் நம்ம அதை பார்க்கணும்.
எல்லா தரப்பினருமே முதலீடு பண்ணணும், புவர் கிளாஸாக இருக்கிறவங்க நியோ மிடில் கிளாஸ் உருவாகணும் அப்படின்னு modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அவங்க வந்துட்டு ஆப்வியஸ்லி ஒரு வெல்த்தியர் சைடுக்கு போகணும் தானே சார்?
ஆமாம்,
அவங்களுக்குரிய கேபிட்டல் கெயின்ல இருக்க டேக்ஸையே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த கேபிட்டல் கெயினை பற்றி ஒரு 2-3 நாளாக தவறான தகவல்களை எல்லாரும் கொடுத்துட்ருக்காங்க. கூடவே ஷேர் மார்க்கெட் குறைஞ்சி போச்சு அதனால தான் அப்படின்ற மாதிரி தப்பான ஒரு தகவலும் கொடுத்துட்ருக்காங்க. 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் கேபிட்டல் கெயின்ஸுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. அதுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கொடுக்கல. நீங்கள் வந்து ஒரு ஷேரை வாங்குறீங்க, உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு ஷேர் வாங்குறீங்க, அன்றைக்கி நீங்கள் வாங்கும்போது 100 ரூபாயாக இருந்தது. அது வந்து பல்கி பெருகி 500 ஆகவும் 600 ஆகவும் மாறிடுச்சு. இப்போ நீங்கள் அதை விற்கிறீங்க. விற்றீங்கன்னா என்ன பண்ணணும்? அந்த 400 ரூபாயோ 500 ரூபாயோ கெயின் வந்ததுக்கு டேக்ஸ் போடணும். என்ன பண்ணியிருந்தாங்க? 10% 12.5% கொண்டு வந்திருக்காங்க. இவ்வளவு தானே, 2.5% அதிகமாக கொண்டு வந்திருக்காங்க. அதை பூதாகரமாக சொல்லலாம். 2 என்பது 2.5 அல்ல நண்பர்களே, அது வந்து 5ல் 1 அப்படின்லாம் சொல்லலாம். பயமுறுத்துறதுக்கு என்ன வேணாம்னு சொல்ல, இதில் என்ன இருக்குது? அப்போது இந்த டாக்ஸ் சிஸ்டம் ஏன் கொண்டு வந்ததுன்னா இதை முறைப்படுத்துவதற்காக மட்டும்தான். இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவில் வருமான வரி காட்டுறவங்க 8 கோடி பேர், ஆனால் கட்டுறவங்க 2 கோடி பேர் தான். அப்போ இந்த மீதி 6 கோடி பேர் எதுக்கு காட்ட சொல்கிறோம்? காட்டலைன்னா அவனுடைய வளர்ச்சி தெரியாது, அவன் வந்து கருப்பு பணத்துக்குள்ளே போய் சேர்ந்துருவான். ஸோ ஒரு கேபிட்டல் கெயின் மூலமாக பெரிய நஷ்டம் வந்துரும்னு ஒரு கதையை சொல்லி ஷேர் மார்க்கெட் திருப்பி அப்படியே நல்ல நிலைமைக்கு வந்துருச்சு, திருப்பி பழைய நிலைமைக்கு வந்துருச்சு. உதாரணத்துக்கு வாஜ்பாய் ஐயா காலத்தில் நான் ஒரு ஷேர் வாங்கியிருந்தேன் அப்படின்னா அன்றைக்கி சென்செக்ஸ் வந்து 5000, இன்றைக்கி சென்செக்ஸ் 75,000. எத்தனை மடங்கு பெருகி இருக்கு? சரி, இப்போ நீங்கள் ஒரு நிலம் வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு அந்த நிலத்தை வாங்கினீங்க. இன்றைக்கி அதனுடைய மார்க்கெட் விலை 1 லட்சம், பேச்சுக்கு சொல்கிறேன். அப்போ நான் வந்து விலை கேட்டால் நான் என்ன, நீ 10,000க்கு தானே வாங்கினீங்க, அதை நான் 30,000க்கு வாங்கிக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட்டுக்கு தான் நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ உங்கள் வருமானம் அதிகமாச்சுன்னா வருமானத்துக்கான வரி அதிகமாகிறதுங்கிறது இயற்கையான விஷயம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்றைய இளைஞர்களுக்கு என்ன தெரியணும்னு சொன்னால், ஒரு காலத்தில் 97.5% இன்கம் டேக்ஸ் கட்டணும்.
97.5, 100 ரூபா வந்தோடனே 2000 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு மீதி 97 ரூபாய் கொண்டு போய் இந்திரா காந்தி அம்மாட்ட கொடுத்துடணும். அப்படி இருந்தது. ஆனால் அது ஏன் அப்போ பண்ணாங்க தெரியுமா? அவங்க கணக்கே 10ல் 1 தான் காட்டிகிட்டு இருந்தாங்க. 9ல் டேக்ஸு கிடையாது, நிம்மதியாக அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஒன்றே ஒன்று மட்டும் கணக்கு காட்டுவாங்க. இது எல்லாம் இப்போ நடக்கிறது இல்லை. டேக்ஸ் காட்டலைன்னா பிரச்சனையாகுது, பேன் இல்லைன்னா பிரச்சனையாகுது அப்படிங்கிற அடிப்படையில் சீர்படுத்தியிருக்கோம். இன்னைக்கு இந்தியாவுடைய மத்திய அரசனுடைய வருமானம் ஒரு காலத்தில் வந்து கஸ்டம் டியூட்டி, எக்ஸைஸ் டியூட்டி மூலமாக தான் வருமானம் அதிகமாக இருந்தது. ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் என்ன நிலைமைக்கு வந்திருக்குன்னா, இன்னைக்கு டைரக்ட் டேக்ஸ் தான் இந்தியாவுடைய முதல் பெரிய வருமானம். அடுத்தது கார்பரேட்டு, அடுத்தது ஜிஎஸ்டி, அடுத்தது ஜிஎஸ்டி, அடுத்தது கார்பரேட் டேக்ஸ்ன்னு நிலைமை மாறி இருக்கு.
ஆனால் டைரக்ட் டேக்ஸ்
இது எல்லாமே உங்ககிட்டேருந்து ஏதோ ஒரு வரி பணத்தை பிடுங்கி அதை கொண்டு போய் 4000 ரூபா 4000 கோடி செலவு பண்ணேன்னு சொல்லி அப்புறம் 1900 கோடி தான் செலவு பண்ணேன். ஆனால் அவன் வீட்டில் எல்லாம் தண்ணி வந்துருச்சு, இருக்கிறது எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுச்சு, இந்த வச்சுக்கோ 6000 ரூபா கொடுக்குறேன், எனக்கு வந்து ஓட்டு போடுன்னு சொல்கிற ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. ஒரு தேசத்தை வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி தான் அதை பார்க்கணும்.
ஆனால் ஜிஎஸ்டி டைரக்ட் டேக்ஸ் தான் சார். அது சாரி, indirect GST indirect tax.
இல்லை, இன்டைரக்ட் டேக்ஸு. தப்பு இல்லை.
அது வந்து மக்கள்கிட்ட இருந்து கலெக்ட் பண்றாங்க. அதுல அதிகமா கலெக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிக்கிறது ஒரு மார்த்தட்டி சொல்லிக்கிற விஷயமா?
இல்லை, அதில் அதிகமாக கலெக்ட் பண்ணுறேன்னு சொல்கிறது மாறுதட்டிக்கிற விஷயம் இல்லை. அவங்க எதுக்கு மாறுதட்டிக்கிறாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய 3 தலைமுறைக்கு முன்னாடியும் வரி கட்டிட்டு இருந்தாங்க. அப்பயும் தேங்காய் எண்ணெய்க்குன்னு ஒரு வரி இருந்தது, மண்ணெண்ணெய்க்குன்னு ஒரு வரி இருந்தது. அன்னைக்கு இருந்த வரியை விட, ஜிஎஸ்டிக்கு வருவதற்கு முன்னாடி இருந்த வரியை விட இன்னைக்கு அதே பொருளுக்கு 0.1% கூட வரி உயரலை. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாருக்காவது தகவல் இருந்ததுன்னா இனி வரக்கூடிய வேற யாரையாவது பேட்டி எடுத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பொருளுக்கு ஜிஎஸ்டி வந்ததுனால 0.1% வரி அதிகமாயிருக்கான்னு கேளுங்க. முன்னாடி என்ன இருந்ததுன்னா 5-6 வரிகள் இருந்து நிறைய கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் அதை முறைப்படுத்தி இப்படி 12, 18, 25, 5, 3 அப்படிங்கிற அடிப்படையில் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு எதை தெரியுமா மாறுதட்டிக்கிறோம்? தாத்தா காலத்தில் வரி கட்டினார் இல்லையா, பணம் அரசாங்கத்துக்கு வரல. அப்பா காலத்தில் கட்டினார் இல்லையா, பணம் அரசாங்கத்துக்கு வரல. நீங்கள் கட்டுறீங்க இல்லையா, அது அரசாங்கத்துக்கு போகுது. ஏன் அரசாங்கத்துக்கு போகுதுன்னா, நீங்கள் பொய் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் சப்ளை பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு பேக்கரி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு நான் சப்ளை பண்ணிவிட்டு நான் போய் ஜிஎஸ்டி கட்டிட்டு வந்துடுவேன். நீங்கள் கதை விட முடியாது. இன்னைக்கு ஒரே ஒரு பிரெட்டு தாங்க விற்றுது அப்படின்னு கதை விட முடியாது. 100 பிரெட்டு நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா 100 பிரெட்டு இல்லைன்னா 100 பிரெட்டு விற்றுருக்குன்னு அர்த்தம். ஸோ ஜிஎஸ்டி கலெக்ஷனை மாறுதட்டிக்கிறது வந்து உங்ககிட்டேருந்து நான் பறிச்சிட்டேன் பத்தியா அப்படின்னு சொல்கிற விஷயம் இல்லை. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் நில அபகரிப்பு பண்ணுவாங்களே, போய் ஏமாற்றி மிரட்டி கிரட்டி நிலத்தெல்லாம் வாங்கி தாத்தா கிட்ட பேசி பையனை லவ் ஜிகாத்தில் தூக்கிட்டு போய் பொண்ணை வந்து ஓட விட்டுட்டு இப்படி எல்லாம் மிரட்டி கிரட்டி வாங்குவாங்களே, அப்படி வாங்குற விஷயம் இல்லை. இதில் மாறுதட்டி கொள்வது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் கட்டப்படும் ஒரு ஒரு வரியும் அரசாங்கத்திடம் வருகிறது.
அப்படின்ற ஒரு கெத்துல சொல்றது, நான் முறைப்படுத்தி விட்டேன் அப்படின்னு சொல்ற ஒரு நல்ல விஷயம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு சின்ன உதாரணத்துல சொல்லிடுறேன். கணவனுடைய சம்பளம் பூரா வீட்டுக்கு வந்ததே இல்லை. வர்ற ரோட்டில் ஏதோ ஒரு டிஆர் பாலு ஐயாவுடைய ஒரு சரக்கை வந்து அடிச்சுட்டு வந்துடுவான். 100 ரூபா சம்பாதிச்சான்னா 20 ரூபா கூட வீட்டுக்கு வராது, அல்லது 10 ரூபா கடனோட வந்து தொலைவான். ஆனால் இன்னைக்கு அவன் வந்து 100க்கு 90 திருப்பி கொண்டு வந்து கொடுக்குறான்னா அந்த பொண்டாட்டி கெத்தா சொல்லுவான், என் புருஷன் சம்பாதிக்கிறான், என் வீட்டுக்கு வருது. அது மாறுதட்டிக்கிற விஷயம் இல்லை. அந்த மாறுதட்டிக்கிறது எதுக்கு தெரியுமா? என் புருஷன் திருந்திட்டான் அப்படிங்கிற அடிப்படையில். அதுதான் வர்த்தகர்கள் இன்னைக்கு திருந்திட்டாங்கிற அடிப்படையில் நீங்கள் அதை பார்க்கணுமே ஒழிய, ஒரு அரசு மிரட்டி பணத்தை வாங்கிருச்சு அப்படின்னு சொல்லி மாறுதட்டிக்கிறதே கிடையாது.
இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக அக்ரிகல்ச்சர் அண்ட் எம்எஸ்எம்இ அதை இன்சென்டிவ்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது கிரவுண்ட் லெவலில் நிறைய பேருக்கு போய் சேருதா சார்?
சேரலைன்னா எப்படி கிசான் கார்டு அவ்வளோ விற்கப்படும்? ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒரு கார்டு இருக்குது, பெரிய அளவில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் முன்னாடி கொடுக்கல. ராகுல் காந்தி ஐயா, ராஜீவ் காந்தி ஐயா, சோனியா காந்தி அம்மா, இந்திரா காந்தி ஐயா அம்மா, நேரு காலத்துலலாம் இதெல்லாம் கொடுக்கல. விவசாயம் மாட்டுக்கு எதையோ ஒன்று பண்ணுவாங்க, விவசாயத்துக்கு வரி கிடையாதுங்கிறதுனால அதை பற்றி கவலைப்படவே மாட்டாங்க. அவன் வேறு தொழில் செய்து சம்பாதிச்சா கூட அந்த வருமானம் அதில் காட்டப்படாது. விவசாயி விவசாயின்னு ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ வந்து விவசாயிக்கு கார்டு கொடுக்கப்படுகிறது. அந்த கிசான் கார்டுன்னு கொடுக்குறது. அந்த கார்டு பெரிய அளவில் கொடுக்குறாங்க. அந்த கார்டை வைத்துக்கொண்டு அவன் ஒரு முதலீடை எடுத்து, அந்த கார்டை வைத்துக்கொண்டு அவன் ஒரு வருமானத்தை சம்பாதிக்கிறான். இது நடக்குது. இந்தியா பூரா 6000 ரூபாயை விவசாயிக்கு கொடுக்குறாங்க. annamalai ஐயா உங்களுக்கு 4 நாளைக்கு முன்னாடி கேட்டார், ஐயா 41 லட்சம் விவசாயிகள் தமிழ்நாட்டில் இருந்தாங்கன்னு சொன்னீங்களே, குறையலை, குறைச்சிட்டீங்க.
குறைஞ்சிருக்கு.
நீங்கள் எப்படி ஓட்டர் லிஸ்ட்லேருந்து தூக்கிடுவீங்களோ? தென் சென்னையில் வெற்றி பெறணும்னா ஒரு 32,000 பேரை வாக்கு சீட்லேருந்து தூக்கிடுவீங்க. கோயம்புத்தூரில் annamalai வெற்றி பெறக்கூடாதுன்னா ஒரு 1 லட்சம் பேரை லைட்டாக தூக்கி விட்டுருவீங்க. இந்த மாதிரியான வேலையை நீங்கள் விவசாய விஷயத்தில் பண்ணாதீங்க. அவங்களுக்கு நேரடியாக அரசாங்கம் வந்து ஒரு பணம் கொடுக்குது. அவங்களுக்கு அதன் மூலமாக அந்த 6000 ரூபாய் மட்டும் முக்கியம் இல்லை. ஒரு விவசாயிக்கு 6000 ரூபாய் மட்டும் முக்கியம் இல்லை. அவன் எப்படியோ எத்தனையோ விதத்தில் ஏமாற்றப்படுறான். இடைத்தரகர்கள் தான் சம்பாதிக்கிறாங்க. விவசாயிக்கு ஒன்றும் நல்லது நடந்துடல. நீங்கள் தக்காளி 100 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அதை விளைவித்தவனுக்கு அந்த 100 ரூபாய் போய் சேர்றதில்லை. அவனுக்கு 10 ரூபாய் கிடைச்சாலே பெரிய விஷயம். ஆனால் இந்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த கிசான் கார்டு வைத்திருக்கிறதுனாலையோ அந்த 6000 ரூபாய்க்குள்ள வர்றதுனாலையோ அவன் அங்கீகரிக்கப்படுறான். அங்கீகரிக்கப்படும் போது அவனுக்கு கிடைக்கக்கூடிய வசதிகள் வந்து இன்னும் தெளிவாக இருக்குது. அப்படித்தான் நம்ம அதை பார்க்கணும்.
இந்த கிசான் நிதியில வந்து டேட்டா கலெக்ட் பண்ணது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே சார்?
ஆமாம்,
அவங்க தானே சார் கரெக்டாக கலெக்ட்
கிடையாது. நீங்கள் எந்த ஒரு விஷயமும் புரிஞ்சுக்கோங்க. அதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாத் சகோதரர்களுக்கும் கிறிஸ்தவ சகோதரர்களுக்கும் நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு நியாயமான ஒரு விஷயம். இந்து சகோதரர்களுக்கு சொல்ல வேண்டாமான்னு கேட்காதீங்க. அதில் 35 சூடு சொரணை எல்லாமே வெட்டியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால அதுங்கிட்ட பேசியே பிரயோஜனம் இல்லை. 65% இந்துக்கள் தான் இந்தியர்களாக வாழ்கிறாங்க. அவங்கள விட்டுருங்க. இஸ்லாம் சகோதரர்களுக்கு கிறிஸ்தவ சகோதரர்களுக்கும் தவறான ஒரு தகவல் கொடுக்குறாங்க. மத்திய அரசால் ஒரு திட்டத்தை அறிவிக்க முடியும், மத்திய அரசால் ஒரு ஸ்கீம் போட முடியும். ஆனால் அதை செயல்படுத்த வேண்டியது மாநில அரசு தான். நேற்றுக்கு நிர்மலா சீதாராமன் நம்ம சொன்னாங்க இல்லையா, 10 வருடமாக மத்திய அரசனுடைய எந்த ஸ்கீமையுமே வெஸ்ட் பெங்கால் நிறைவேற்ற மாட்டேங்குது.
அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இது மத்திய அரசு கொடுத்ததாக சொல்லக்கூடாது, தான் பண்ணதாக தான் காட்டணுங்கிற அந்த ஒரு சின்ன புத்தினால அவங்க சொன்னது. சின்ன புத்தினால என்ன ஆகுதுன்னா சொல்லாமல் விடுறாங்க. மத்திய அரசால ஸ்கீம் தான் போட முடியும், செயல்படுத்துறதுங்கிறது வந்து இவங்களை பொறுத்து இருக்கு. உதாரணத்துக்காக சொல்கிறேன், எல்லா வீட்லேயும் நடக்கிறது இல்லை, இருந்தாலும் உதாரணத்துக்காக சொல்கிறேன். இந்த வீட்டில் என்னுடைய பையன் என்னுடைய பொண்ணு நல்லா வரணும்னு நான் கண்டிப்பாக உழைத்து நான் வந்து பணத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியும். ஆனால் அம்மாவுக்கு தான் தெரியும், நைட் அவன் திரும்பி வரும்போது தண்ணி அடிச்சுட்டு வந்தானா, சிகரெட் பிடிச்சிட்டு வந்தானா, யார் கூட வந்தான், எப்படி வந்தாங்கிறது அம்மாவுக்கு தான் தெரியும். அம்மா தான் அதை வந்து எடுத்து சொல்லணும், என்னடா கண்ணா இப்படி பண்ணுற, அப்பா கிட்ட சொல்லிடுவேன். அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் மத்திய அரசு மாநில அரசு விஷயத்துலையும். மாநில அரசு செயல்படுத்தலைன்னு சொன்னால், தகவல் கொடுக்கலன்னு சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. மாநில அரசு தான் இல்லை, நாளைக்கு பஞ்சாயத்து தகவல் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, மாநில அரசால ஒன்றும் பண்ண முடியாது. ஆக சிஸ்டம் வந்து கீழ் நோக்கி தான் இருக்க ஒழிய மேல் நோக்கி இல்லை.
அதுக்கடுத்து பட்ஜெட்ல ஆந்திரா, பீகார் இந்த 2 மாநிலங்களுக்காக பிரத்யேகமா நிதி ஒதுக்கி இருக்காங்க.
எவ்வளோ கொடுத்துருப்பாங்க?
ஆந்திராக்கு 15,000, கடன் 25,000 சார்.
அப்புறம் பீகாருக்கு 26,000. மொத்த பட்ஜெட் எவ்வளோ தெரியுமா?
48
49 லட்சம் கிடையா, 48 லட்சம் கோடி.
லட்சம் கோடி.
நீங்கள் இப்போ கேள்விக்காங்க, சும்மா கோடு போட்டேன் அவ்வளோதான்.
ஓகே சார். ஓகே. ஆந்திராக்கு கடன் வாங்கி தருவதற்கு உதவி பண்றதா சொல்லியிருக்காங்க, ஒரு வேர்ல்டு பேங்க்லயோ இல்லை ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்லயோ.
ஆமாம், கரெக்டாக சொல்கிறீங்க. It will be arranged அப்படி தான் அழகாக சொன்னாங்க.
ஆனா okay, மல்டிலேட்டரல் ஏஜென்சி மூலமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே சார். ஆனா பீகாருக்கு கிராண்ட் தானே சார் இது? அவங்களுக்கு கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
அதாவது இந்தியாவில் வந்து சமீபத்தில் கடந்த ஒரு 10-20 வருடத்தில் பீகார்லேருந்து ஜார்க்கண்டை பிரித்த போது அவங்களுடைய மெயின் சோர்ஸ் ஆஃப் மணி ஜார்க்கண்ட்லேருந்து வரக்கூடியது பீகாருக்கு தடைப்பட்டது. ஆந்திராவை ரெண்டாக உடைச்ச பிறகு, தெலுங்கானா அண்ட் ஆந்திர பிரதேஷ்னு உடைச்ச பிறகு, ஆந்திராங்கிறது ஏற்கனவே இவங்க கண்டுக்காமல் இருந்த ஒரு பகுதி, தெலுங்கானாங்கிறது ஹைதராபாத் மூலமாக பெரிய அளவில் கண்டுகொண்ட ஒரு பொசிஷன். உதாரணத்துக்கு நாளைக்கு நடக்க தான் போகுது, தமிழ்நாட்டை வந்து மூணாக பிரிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. கொங்கு மண்டலத்தை தூக்கி தனியாக வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டு நிலைமை ரொம்ப மோசமாகும்.
அதுதான் சார் பிரிவினைவாதம் பேசுறது, தமிழ்நாடு பிரிக்கிறது.
இந்த பாருங்க, பிரிக்கிறது வேற, பிரிவினை வாதம்ங்கிறது வேற. உங்கள் வீட்டில் 4 ரூம் கட்டி உங்களுக்கு ஒரு ரூமு, உங்கள் அண்ணனுக்கு ஒரு ரூமு, உங்கள் தம்பிக்கு ஒரு ரூம்னு கொடுக்கறது வந்து பிரிவினைவாதம் இல்லை. உங்களை கடத்திட்டு போய் லவ் ஜிகாத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறது பிரிவினைவாதம். உங்கள் அண்ணனை வந்து கடத்திட்டு போய் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்க வைக்கிறது பிரிவினைவாதம். உங்கள் தம்பியை தூண்டி உங்கள் அப்பா மேலே கேஸ் போட வைக்கிறது பிரிவினைவாதம். இங்கே ஸ்டாலின் ஐயா பண்ணுறாரு இல்லையா, தொடர்ந்து மத்திய அரசின் மேலே விமர்சனத்தை வைத்து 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 பண்ணுவதுதான் பிரிவினைவாதத்திற்கான காரணங்களை ஒழிய அவர் அந்த நோக்கத்தில் பண்றாருன்னு நான் சொல்லலை. அவர் பண்றது அந்த ரூட்ல தான் போகுதுங்கிறதுக்காக உங்களுக்கு சொல்றேன். ஸோ நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பிரிவினைவாதம் வேற, பிரித்து வைப்பது வேற. அப்போ உங்க பாஷையில சொல்லட்டுமா, பகுத்தறிவுங்கிறது வேற, வகுப்பு வாதம்ங்கிறது வேற. அப்படி புரிஞ்சுப்போம். ஸோ பீகாரை பொறுத்த வரைக்கும் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, அந்த மாநிலத்தில் பெரிய அளவுல இந்த பாதிப்பு இருந்துகிட்டே இருந்தது. ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில அந்த மாநிலம் செயல்பட்டு கொண்டு வந்தது. அதுக்கு நம்ம வந்து ரோடு போட வேண்டிய அவசியமோ அல்லது அதில் விஸ்தாரம் பண்ண வேண்டிய அவசியமோ இருக்கு. இந்தியாவில் 5 மாநிலத்தில்,
அதுக்கு தானே சார் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக நிதி ஒதுக்கி இருப்பாங்க.
ஆமா, அதுக்கு தான் பண்ணுவாங்க, வேற எதுக்கு பண்ணுவாங்க? இப்போ 16,000 கோடி.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு 11 லட்சம் நிதி ஒதுக்கியிருக்காங்க இல்லையா சார்?
இங்கே பாருங்க, 1,03,500 கோடி 2021-22 தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்தது.
அதுல இருந்து பீகார் பண்ண வேண்டியதான்.
ஸ்டாலின் ஐயா உங்களுக்கு சொன்னாரா?
மெட்ரோ ப்ராஜெக்டா
இது பாருங்க, எதுக்குங்கிறது முக்கியம் இல்லைங்க. மெட்ரோ ப்ராஜெக்டுக்கு அவ்வளோ கொடுக்க மாட்டாங்க. மொத்த மன்மோகன் சிங்கோடைய ஆட்சியில் வந்ததே 8,500 கோடி தான். அதுவும் 2013-14 எலெக்ஷன் டைம்ல தான் பிரதானமாக வந்தது. ஆனால் bjp அரசு சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
சார், என்டிஏ டைம்லயும் அப்படிதான் சார். எலெக்ஷனுக்கு அப்புறம் மட்டும் தான் சார் கொடுத்துருக்காங்க.
எங்க கொடுத்தாங்க? எலெக்ஷனுக்கு அப்புறம் எங்க கொடுத்தாங்க? 2021-22 எங்க எலெக்ஷன் வந்தது? எலெக்ஷன் முடிஞ்சு தானே வந்தது.
எலெக்ஷன் முடிச்சதுக்கு அப்புறம்.
ஆக ஒரு bjp அதெல்லாம் பார்க்கவே பார்க்காது. இந்த எலெக்ஷனு வருது, தேர்தல் வருது, அதெல்லாம் பார்த்துட்டே இருக்காது. இவங்க தான் எப்போதுமே பூத் ஸ்லிப்பை வச்சுக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்குன்னு ஆட்களை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. கரெக்டாக பணத்தை கொண்டு போய் சேர்ப்பாங்க, ஓட்டு வாங்குவாங்க, 40க்கு 40 நான் வாங்கிட்டேன்னு வளருவாங்க. அதெல்லாம் தனி விஷயம்.
ஆனா இப்போ Andhra Bihar கொடுத்ததே கூட்டணியில இருக்கிறதுனால தான் சார் கொடுத்தாங்க.
ஆனால் bjp கிடையாது. நீங்க அப்படி பாக்குறீங்க. இப்ப மகாராஷ்டிராவுக்கு வந்து 78,000 கோடி ஒரு போர்ட்டுக்காக மட்டும் கொடுக்கப்பட்டிருந்தது. 76 வருடங்களாக செய்யாத ஒரு விஷயத்தை நான் செஞ்சிருக்கேன்னு மார்தட்டி நிர்மலா சீதாராமன் நம்ம சொன்னாலும் பட்ஜெட்டில் அதை படிக்கலைங்கிறதுனால மகாராஷ்டிரா அவங்க ஒதுக்கிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. இப்ப அடுத்த எலெக்ஷன் எங்க வரப்போகுது? மகாராஷ்டிராலையும் ஹரியானாலையும் ஜார்க்கண்ட்லையும். அவங்க பெருசா சொல்லியிருக்கலாம்ல, மகாராஷ்டிராவுக்கு இதை நான் கொடுத்தேன் அப்படி சொல்லியிருக்கலாம்ல. ஏன் சொல்லல? ஏன்னா இந்த பர்டிகுலர் ஸ்டேட்ஸ் ரெண்டு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும், குறிப்பா ஆந்திர பிரதேச பொறுத்த வரைக்கும் 5 ஆண்டு காலமாக குப்பை ஆட்சி நடந்துகிட்டு இருந்தது. வேற உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா திராவிட மாடல் பயங்கரமா அங்க பரவி இருந்தது. எப்படி பரவி இருந்ததுன்னா, அவருக்கு ஒரு 15,000, இவருக்கு ஒரு 16,000, பொண்ணை படிக்க வச்சீங்கன்னா 15,000, ஆட்டோ ஓட்டுனீங்கன்னா 16,000, இப்படி எல்லாம் கொடுக்கப்பட்டு வந்திருந்தது.
அதே தானே சார் மகாராஷ்டிராலையும் பாஜக பண்றாங்க.
எங்க பண்றாங்க?
டிப்ளமோ படிச்சவங்களுக்கு 1000 ரூபாய், கிராஜுவேட் படிக்கணும்.
இப்ப கரெக்டா சொல்றீங்க இல்லையா? அதாவது படித்தவர்களுக்கு கொடுக்குறாங்க. இது அமெரிக்காலேயே பண்றாங்க. நேற்றுக்கு ப சிதம்பரம் சொன்னார் இல்லையா, எங்க மேனிஃபெஸ்டோல திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கமலஹாசன் ஐயா சொன்னார், பெண்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு. அதை தான் திருடி திமுக பண்ணுச்சுன்னு நான் சொல்றேன், ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஆனா நீங்க என்ன சொல்வீங்க? ஏய் கமலஹாசனே திருடிடுச்சு அப்படி சொல்லுவீங்க. திமுகவில் போய் ஐக்கியமாயிட்டாரு. அமெரிக்கா இதை ரொம்ப நாளா பண்ணிக்கிட்டு இருக்கு. அதைத்தான் இன்னைக்கு காங்கிரஸ் சொல்லுச்சு. அதுல ஒண்ணு இவங்க செயல்படுத்துறாங்க. ஆக படித்தவர்களுக்கு அவங்க வேலை செய்யற வரைக்கும் கொடுக்கறதுங்கிறது வந்து ஊக்கத்தொகை. 1,15,00,000 பேருக்கு 1000 ரூபாய் மாசம் கொடுக்கறேன்னு சொல்றது உதவித்தொகை. உதவித்தொகை வேற, ஊக்கத்தொகை வேற.
மத்திய பிரதேசத்துல ஆனா உதவித்தொகை தானே சார் இருக்கு பெண்களுக்கு.
இங்க பாருங்க, இந்த முறுக்கு புழியறதுன்னு சொல்லுவாங்க. நாம தொடங்கினது எங்க? பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் ஏதாவது முக்கியமா இருக்காங்கிறத பத்தி நம்ம பேசணும். அப்படி பார்த்தா அம்மா ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்த அம்மா உணவகம் தான் ஹைதராபாத்ல, that is தெலுங்கானால வந்து ஒரு இதுவாக மாறிச்சு. கர்நாடகாவில் அது ஒரு செயல்பாடாக மாறிச்சு. ஒரு அரசியல் திட்டம் நல்லா இருந்ததுன்னா யார் வேணாலும் அதை கொண்டு போவாங்க. கிரகலட்சுமிங்கிற பேரில் அதை கொண்டு வந்தாங்க. உடனே ராகுல் காந்தி என்ன பண்ணாரு? 8500 கொடுக்குறேன். துரைமுருகன் ஐயா பாஷையில் சொல்லணும்னா எவன் அப்போ விட்டு சொத்து 8500 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்படியெல்லாம் நம்ம விவாதிக்கக்கூடாது. ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கொடுக்கப்பட்டதுங்கிறது வந்து ஆந்திரா பிரிக்கப்பட்டதற்கு பிறகு ரொம்ப மோசமான ஒரு ஆட்சியை சந்திச்சு கேவலமான ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு.
கர்நாடகா நல்ல நிலைமையில இருந்தது, இன்னைக்கு பற்றாக்குறை பட்ஜெட்டுக்கு வந்துருச்சு. இப்படித்தான் நம்ம ஒரு ஆட்சியில பேசணுமே ஒழிய இவங்களுக்கு மட்டும் கொடுத்தீங்க, இப்ப கொடுக்கலன்னா ஆட்சியை கவுத்துருவேன்னு சந்திரபாபு நாயுடு உங்களுக்கு சொன்னாரா? கிடையாது. சந்திரபாபு நாயுடு ஐயா ஆந்திரால இப்பதான் திரும்பி தன்னை நிலையுறுத்திக்கிட்டு இந்த 5 ஆண்டு காலத்துக்குள்ள ஆந்திரால இருந்து அவர் தெலுங்கானாக்கு போகணும். தெலுங்கானால இன்னைக்கு அவர் ஒரு கட்சி இல்லை, பெரிய பெரிய கட்சி இல்லை. ஸோ இங்கிருந்து அங்க போகணும். அந்த நோக்கத்துல தான் அவர் உட்காந்துருப்பாரு ஒழிய மத்திய அரசை கலைச்சிடலான்ட்டு இவங்க சொல்றதை வச்செல்லாம் பண்ண மாட்டார். அதே மாதிரி தான் நிதிஷ்குமாரும். பீகார் ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில தான் வைக்கப்பட்டிருந்தது. அதை நல்லபடியாக கொண்டு வர வேண்டியது நம்மளுடைய கடமை. எப்படி நம்ம தமிழ்நாட்டில் திருநெல்வேலி ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கோ, தூத்துக்குடி எப்படி மோசமான நிலையில இருக்கோ, அதை கொண்டு வர வேண்டிய பொறுப்பும் ஆட்சியாளர்களுக்கு எப்போதுமே உண்டு.
Okay sir. இந்த பட்ஜெட்டை தொடர்ந்து பலரும் வந்து நிறைய விமர்சனம் பண்ணியிருந்தாங்க
எல்லாரும் விமர்சனம் தான் பண்ணாங்க.
சார். சில கட்சிகள் சொல்ற விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு பாஜகவுக்கு வாக்களிக்கிறதுனால வஞ்சிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
1,03,000 கோடி கொடுத்தாங்களே 2021-22. அப்போ நீங்கள் எத்தனை பர்சன்ட் வாக்கு போட்டிருந்தீங்க? அண்ணன் கூட்டணியில் இருந்தோம், அதிமுகவோட கூட்டணியில் இருந்தோம். அவங்க 5 சீட்டோ 6 சீட்டோ இப்படி தூக்கி போட்டாங்க. அதை நம்ம எடுத்துகிட்டு வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்போ அதுக்காக கொடுத்தாங்களா? இல்லை. ஸோ எதையுமே சொல்கிறதா இருந்ததுன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கலாக சொல்லணும்.
ஆனா என்டிஏல இருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களே சொல்லியிருக்காங்க சார், 25 MP கொடுத்திருந்தா ஒரு வேளை ஏதாவது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன சொன்னார்? இந்த பாருங்க, ஒரு கருத்து சொல்லலாம். இப்போ பொன்முடி ஐயா சொன்னார் இல்லையா, உனக்கு நான் ஓசியில் கொடுத்துருக்கேன், நீ எனக்கா ஓட்டு போட்ட, நீ எனக்கா ஓட்டு போட்ட, நீ ஓட்டு போடலைனாலும் உனக்கு நான் ஓசி போட்டேன்ல அப்படின்னு அவர் சொன்னார். அது தவறான அரசியல். RS Bharathi அவர்கள் சொன்னார், டேய் நாய்கள் தாண்டா பிஏ படிக்கும் சொன்னாரா இல்லையா? நானும் அந்த நான் பிஏ படிச்சிருக்கிற ஒரு நாய் தான். அன்பார்ச்சுனேட்லி அவர் தலைவர் யார், அவரும் பிஏ தான் படிச்சிருக்காரு, அது அவருக்கு தெரியல, ஆனால் ஏதோ சொல்லிட்டாரு. இது மாதிரி பேசுறதுங்கிறது வேற விஷயம். அன்புமணி ராமதாஸ் கேட்டது வாக்கு அளித்திருந்தீர்கள் என்று சொன்னா இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் வந்திருக்கும். இப்ப இமாச்சல் பிரதேஷ் கொடுத்தது என்ன? அங்க சட்டசபையில் இருக்கிறது வந்து காங்கிரஸ் தானே.
காங்கிரஸ்.
குஜராத்தில் வந்து இப்ப ஏதாவது புதுசா கொடுத்துருக்காங்களா? 27 வருடமா இருக்கிறது bjp தானே. ஒரு மத்திய அரசு அலாட்மெண்ட் பண்றதுங்கிறது வந்து ஃபினான்ஸ் கமிஷன் எப்படி சொல்லியிருக்கோ அப்படித்தான் பண்ண முடியும். ஒரு நிதி அமைச்சருங்கிறது உண்மையை சொன்னா ஒரு கணக்கு புள்ள. அவங்க வேலை வந்து எனக்கு இவ்வளோ பணம் வந்தது, இவ்வளோ எதிர்பார்த்தேன், இவ்வளோ செலவாகும்னு நினச்சேன், இவ்வளோ செலவாயிடுச்சு, இவ்வளோ பற்றாக்குறை வரும்னு நினச்சேன், இவ்வளோ பற்றாக்குறை வந்துருச்சு. இது சொல்றது தான் அவங்களுடைய வேலை. அதுதான் நேற்றுக்கும் முந்தானத்துக்கும் நடந்தது.
அதை தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் மீட்டிங்ல பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
போன வருஷம் போயிருந்தாரா?
தெரியல சார்.
போகல. 2021லையும் போகல, 22லையும் போகல, இப்பயும் போகலன்னா என்ன அர்த்தம்? நான் சொல்ல புரியுதுங்களா? எனக்கு உடம்பு சரியில்லைங்க. அப்போ நேத்தில இருந்தா இல்லை, நேற்றுக்கும் அப்படி தான் இருந்தது.
அப்போ அதுக்கு முன்னாடி நல்லா ஒரு வருஷமாவே எனக்கு நல்லாவே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவரை பார்த்து பரிதாபப்படுவீங்களா? என்னங்க இப்படி உடம்பு சரியில்லாமல் இருக்கு அப்படி சொல்லுவீங்களா? ஏய் டாக்டரை போய் பாரு, ஏதாவது தொத்து நோய் வந்துட போகுது சொல்லுவோமா மாட்டோமா? நித்தி ஆயோக்கு அவர் எப்போதுமே போகிறதில்லை. ஏன்னால் அங்கே போய் கேட்கறதுக்கு எதுவும் இல்லாமல் ஆல்ரெடி தமிழ்நாட்டுக்கு கிடச்சிருது. இப்போ அவர் போனாருன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு அவர் போறாரு, ஏதோ ஒன்று கேட்குறாரு, கொடுத்துட்டா என்னாகும்? சந்தோஷம். நாளைக்கு திருப்பி வர்றாரு, வேற ஒரு பிரச்சனை வருது, இது நீங்கள் ஏன் நித்தி ஆயோக்கில் கேட்கலன்னு கேட்டால் இவர் பதில் சொல்ல முடியாது. அதுக்கு தப்பிக்கிறதுக்காக உங்ககிட்ட ஒரு கதை சொல்றாரு, போய் ஒழுங்கா கேட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டா? இப்போ அவர் போய் கேட்குறாரு, நான் வந்து தமிழ்நாட்டில் பீகாரில் பண்ணாங்க இல்லையா, நான் வந்து மது விலக்கு கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி தமிழ்நாட்டில் போய் இவர் சொல்கிற தைரியமாக சொல்ல வாய்ப்பு இல்லை. இவர் உதாரணத்துக்கு சொல்கிறார், நான் வந்து மது விலக்கு கொண்டு வந்துட்டேன், எனக்கு வந்து 45,000 கோடி நஷ்டப்படுது இதனால், இது அஃபீஷியலு, ஏற்கனவே 150 பாட்டிலுக்கு 100 பாட்டில் தான் கணக்கில் வருது, 50 பாட்டில் நான் அமுத்திக்கிட்டு இருக்காங்க, அப்படி பார்த்தா 75,000 கோடி எனக்கு மைனஸ் வருது, இந்த 75,000 கோடிக்கு எனக்கு ஏதாவது வேணும்னு கேட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கு, காரணம் இருக்கா? அப்போ இவர் போகாம இருக்கிறதுங்கிறது ஏதோ இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் இல்லை, அவர் எப்போதுமே போகாம தான் இருக்காரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டுக்கும் போறது இல்லை, அது போறாங்க.
அது போறாங்க, தியாகராஜன் ஐயா போறாரு, அங்க போறாரு. அதுதான் நிர்மலா சீதாராமன் கேட்டாங்களே, அங்க வரும்போது எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க, சொன்னா ஒத்துக்கிட்டு வந்துடுறீங்க, இப்ப வந்துட்டு வந்து ஜிஎஸ்டினால பிரச்சனை வந்துட்டுன்னு சொல்றீங்க. அப்படி இந்த ஜிஎஸ்டினால இருக்கக்கூடிய பிரச்சனையை ஒரு வரியில புரிஞ்சுக்கோங்க. குறிப்பா கிறிஸ்துவ சகோதரர்கள், இஸ்லாம் சகோதரர்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில சொல்றேன், வரி கட்டுவதுங்கிறது வந்து ரொம்ப நாட்களாக இல்லாமல் இருந்தது, வரி வாங்குவது என்பது ரொம்ப நாட்களாக இருந்துட்டு இருந்தது, கட்டாம இருந்தாங்க. இன்னைக்கு கட்ட வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால அவங்க அழத்தான் செய்வாங்க. யாரு? அந்த வர்த்தகத்தில் இருக்கிறவங்க அழத்தான் செய்வாங்க, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
உங்களோட பல கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
ஓகே.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.